நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, நமது மேடையில் இன்று நாம் பேச இருப்பது தொடர்ந்து கூட்டணி கட்சி தலைவர்களை அவமானப்படுத்தும் திமுக என்பது குறித்து தான். இதற்கு முன்பாக communist கட்சியினுடைய முன்னாள் மாநில செயலாளர் தோழர் பாலகிருஷ்ணன் அவர்கள் அவர் அந்த பொறுப்பில் இருந்த பொழுது திமுக அரசுக்கு எதிராக பல விஷயங்களை மக்கள் மன்றத்தில் முன்வைத்தார். குறிப்பாக சாம்சங் பிரச்சனையாக இருக்கட்டும், பரந்தூர் விமான நிலைய பிரச்சனையாக இருக்கட்டும், இதுபோல் சில பிரச்சனைகளை அவர் முன்வைத்து கொண்டே வந்தார். வேங்கை வயல் பிரச்சனை, இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். அவர் மாநில செயலாளராக இருந்த பொழுது ஒரு தீவிரமான ஒரு போராட்டத்தை முன்னெடுக்காவிட்டாலும் கூட்டணிக்குள் இருந்து கொண்டே திமுகவினுடைய தவறுகளை அவர் சுட்டிக்காட்டி வந்தார். அதனை பொறுக்காத திமுக ஒரு கட்டத்தில் அவரை அந்த பொறுப்பிலேயே வைக்கக்கூடாது என்கின்ற இடத்திற்கு வந்து அதன் பிறகு communist கட்சிகள் சொல்வது போல அவர்களுடைய வழக்கமான அந்த முறைப்படிதான் அவர் மாற்றப்பட்டார் என்று நம்மை எல்லாம் நம்ப வைத்தார்கள். அதை நாமும் நம்புகிறோம். அதில் போயிட்டு நாம் எந்த கேள்வியையும் கேட்க விரும்பவில்லை. ஆனால் இந்த காணொளியில் நாம் ஏன் அதை குறிப்பிடுகிறோம் என்றால், தோழர் பாலகிருஷ்ணன் அவர்கள் அன்று திமுகவிற்கு எதிராக பேசிய பொழுது திமுகவினுடைய முன்னணி அமைச்சர், குறிப்பாக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய மனச்சாட்சியாக விளங்குகின்ற அதிமுகவால் வளர்த்து வார்க்கப்பட்ட sekarbabu அவர்கள் தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களை இழிவுபடுத்தும் விதமாக ஒரு பதிலை சொன்னார். அதாவது தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு என்ன தேவை என்று தெரியவில்லை, அந்த தேவையை அறிந்து அவருக்கு அதை பூர்த்தி செய்யப்படும் என்று அவரை எள்ளி நகையாடினார். இதன் அர்த்தம் என்னவென்பதை எல்லோரும் நாம் அறிவோம். அதை விளக்கி சொல்லி மீண்டும் ஒரு முறை communist கட்சியினுடைய ஒரு பெரிய தலைவரை நாம் அவமானப்படுத்த விரும்பவில்லை. இப்பொழுது என்னவென்றால், தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களுக்காவது திமுகவினுடைய ஒரு அமைச்சர் பதில் சொன்னார். இப்பொழுது அண்ணன் velmurugan அவர்களை இழிவுபடுத்த திமுக ஒரு சதியை செய்திருக்கிறது. பொதுவாக திமுகவை தாங்கி பிடிக்க அவர்களுக்காக சமூக ஊடகங்களில் ஊடகங்களில் வாதிட நிறைய பேர் இங்கே இருக்கிறார்கள். அவர்களில் பலரும் பலவிதம், ஒவ்வொருவரும் ஒரு விதம். இவர் யாரென்றால் இவர் எல்லாவற்றையும் விட ஒரு தனி ரகம். அவர் யார் என்று இந்த காணொளியில் நீங்களே பாருங்கள்.
எல்லாமே அதெல்லாம் ஒரு ப்ராசஸ் தான், ரைட்டா? திமுக கூட்டணி என்ன உடையிற மாதிரியா இருக்கு? அந்த மாதிரி எந்த சிம்டம்ஸும் எங்கேயும் இல்லை. velmurugan எதிர்ப்பு தெரிவித்தா கூட velmurugan வந்து மந்திரிகள்லாம் சந்திச்சு பேசி பேசிக்கிட்டு தான் இருக்காரு. அது வேல்முருகனை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு திமுகவுக்கு தெரியும். அது அது அவ கொடுக்க வேண்டியதை கொடுத்தா அடங்க வேண்டி, எரியறதை பிடுங்கணும்னா கொதிக்கிறது தானே அடங்கும். அது திமுகவுக்கு தெரியும், அதை ஹேண்டில் பண்ணும். அப்போ திமுகவில் அதிருப்தி என்பதே கிடையாது. வேற
காணொலியை பார்த்த அனைவருக்கும் தெரியும், அவர் வேறு யாரும் அல்ல, நமது பாசத்திற்குரிய nakkheeran Prakash அவர்கள்தான். இந்த பிரகாஷ் அவர் சொல்கின்ற விஷயத்தை பாருங்கள், சொல்கின்ற தொனியை பாருங்கள். இதைவிட velmurugan அவர்களை ஒருவர் அசிங்கப்படுத்த முடியுமா? velmurugan கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளுக்கு மேல் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மிக முக்கிய தலைவராக இருந்தவர். அதன் பிறகு அந்த கட்சியிலிருந்து விலகி தமிழக வாழ்வுரிமை கட்சி என்ற கட்சியை தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறார். பொதுவாக தமிழ் தேசியத்தில் அதிக அக்கறை உள்ளவர். அவர் கூட்டணியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவர் மக்கள் பிரச்சனைகளை பேச தயங்கியதில்லை. குறிப்பாக மத்திய அரசுக்கு எதிராக தொடர்ந்து அவர் தனது கருத்தை வைத்து கொண்டே இருப்பார். இது எல்லோரும் நாம் அறிந்ததுதான். சமீபத்தில் அவருக்கு அவர் திமுகவை கூட எதிர்க்கவில்லை. அவர் சொன்ன விளக்கத்திலிருந்து தான் நாம் அதை தெரிந்து கொண்டோம். அவர் எதையோ பேச போய் இந்த திமுகவினர் எதையோ புரிந்து கொண்டு அவரை சட்டமன்றத்தில் கோபப்படுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் கூட velmurugan அவர்கள் அதிக பிரசங்கத்தனமாக நடந்து கொள்கிறார் என்று அங்கே குறிப்பிட வேண்டிய சூழ்நிலை வந்தது. இதற்கெல்லாம் யார் காரணம் என்ன என்பதையெல்லாம் பிறகு velmurugan அவர்கள் வெளியில் வந்து பேசினார். இது கடந்த கதை. இப்பொழுது இந்த nakkheeran பிரகாஷ் இந்த அரண்செய் என்கின்ற ஒரு வலைதள தொலைக்காட்சியிலே அவர் இதை பேட்டியில் பேசுகிறார். திமுக கூட்டணியில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, velmurugan அதிருப்தியில் இருப்பது போல் ஒரு விஷயம் இருக்கிறது, அதெல்லாம் திமுகவிற்கு எளிதாக டீல் செய்ய முடியும், வேல்முருகனுக்கு வேண்டியதை கொடுத்தால் அவர் சரியாகி விடுவார் என்று அவர் அப்பட்டமாக ஏதோ திமுகவில் இருக்கின்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் திமுகவிடம் அவ்வப்போது வாங்கி பிழைக்கின்ற பிழைப்பைத்தான் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் என்பது போல அவர் இங்கே கருத்தை பதிவு செய்கிறார். என்பது போல அல்ல, அப்படித்தான் அவர் பதிவு செய்கிறார். மிக தெளிவாக சொல்கிறார். தி velmurugan பிரச்சனையை எப்படி டீல் செய்ய வேண்டும் என்று திமுகவிற்கு தெரியும். கொடுக்க வேண்டியதை கொடுத்தால் அவர் சரியாகி விடுவார், எரிவதை பிடிங்கினால் உலை தானாக அமர்ந்துவிடும் என்று அவர் அப்படி சொல்கிறார். நான் என்ன கேட்கின்றேன், இதுபோல் பேசுவதற்கு இவர்களுக்கு யார் உரிமை கொடுத்தது? அவர்கள் திமுகவினுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள். திமுகவினுடைய அந்த ஒன்றரை சதவீத வித்தியாசத்தில் உள்ள வெற்றிக்கு இவர்களெல்லாம் காரணம் தானே.
ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் அதிமுக திமுக இடையே உள்ள வாக்கு வித்தியாசம் எவ்வளவு? மொத்தமாக மூன்று சதவீதம் தான். அதில் பாதியை அதிமுக சரி செய்திருந்தாலே மீண்டும் ஆட்சியை தக்க வைத்திருக்கும். இதுதான் உண்மையான நிலவரம். அப்படி இருக்கும் பொழுது திமுகவுடைய வெற்றிக்கு அந்த திமுக கூட்டணியில் இருக்கின்ற ஒவ்வொரு சிறிய கட்சிகளும் தங்களது பங்களிப்பை கொடுத்திருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். அப்படி இருந்தும் இப்படி இவர்கள் ஒரு கூட்டணி கட்சி தலைவர்களை தொடர்ந்து அவமானப்படுத்துவது எந்த வகையில் நியாயமானது? அவர்களுக்காக நமக்கு என்ன அக்கறை? நம்ம என்ன அவ்வளவு அவர்கள் மீது அக்கறை உள்ளவர்களா என்றால் நிச்சயமாக அது இல்லை. நமக்கொன்றும் அக்கறை இல்லைதான். ஆனால் நமது மேடையை நாம் ஆரம்பித்த நோக்கம், நாம் அன்றே சொன்னோம், அறம் புரண்டு எவர் பேசினாலும் அது குறித்து நாம் பேசுவோம் என்பதுதான். இது அறமற்ற செயல், அதைத்தான் நாம் சொல்கிறோம். அன்று பாலகிருஷ்ணனை sekarbabu சொன்னதாக இருக்கட்டும், இன்று nakkheeran பிரகாஷ் அவர்களை பயன்படுத்தி வேல்முருகனை திமுக சொல்வதாக இருக்கட்டும், இது அநாகரிகமான ஒரு செயல். உங்களுக்கு அவர்களை கூட்டணியில் வைத்துக்கொள்ள விருப்பமில்லை என்றால் வேல்முருகனே சொல்லிவிட்டார், அப்படியெல்லாம் ஒன்றையும் கஷ்டப்பட்டு கொண்டு என்னை திமுக கூட்டணியில் வைத்துக் கொள்ள வேண்டாம், நான் வெளியேற சொன்னால் வெளியேறி விடுகிறேன் என்று அவர் சொல்லிவிட்டார். அதை சொல்லிவிட்டு போக வேண்டியதுதானே. அதை விட்டுவிட்டு இவரை போன்ற ஆட்களை பிடித்து சமூக ஊடகங்களில் அவர்களை ஏன் அவமானப்படுத்த வேண்டும்? velmurugan என்றால் velmurugan மட்டுமா? அவரோடு எத்தனை தொண்டர்கள், எத்தனை நிர்வாகிகள், அவருக்கு ஓட்டு போட்ட மக்கள் எல்லோரையும் சேர்த்து நீங்கள் அவமானப்படுத்துகின்றீர்கள். அப்படி என்றால் நீங்கள் ஆதாரத்தை வெளியிடுங்கள். வேல்முருகனுக்கு இதற்கு முன்பு எவ்வளவு அளவு நீங்கள் கொடுத்தீர்கள்? அவர் பேசும் பொழுதெல்லாம் நீங்கள் எத்தனை கோடிகளை அவருக்கு கொடுத்து அவரை கட்டுப்படுத்தினீர்கள் என்று நீங்கள் சொல்லுங்கள். எல்லாவற்றுக்கும் ஆதாரத்தை வெளியிடுகின்ற இவரை போன்ற நிருபர்கள் இதை வெளியிட வேண்டியதுதானே. இது என்ன ஒரு அநாகரிகமான செயல்? வேல்முருகனுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்தால் அவர் அமைதியாகி விடுவாராம். அப்படி என்றால் அவருக்கு என்ன கொடுக்க வேண்டும்? நீங்கள் அறத்தோடு பேச வேண்டியதுதானே, நெஞ்சுரம் இருந்தால் வெளியிட வேண்டியதுதானே. பிறரை கேட்கின்றீர்கள், அவருக்கு தெம்பு இருக்கா, திராணி இருக்கா? அதை அவர் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் அல்லவா? எடப்பாடியார் ஏன் சொல்லிவிட்டு செல்லவில்லை? ஏன் சந்தித்த எல்லா விஷயத்தையும் சொல்லவில்லை? ஒரு அரசியல் ராஜதந்திர ரீதியாக அவர் சில செயல்களை செய்கிறார். அவர் சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லுவார். அதற்கெல்லாம் நீங்கள் கேள்வி எழுப்புகின்றீர்கள். இப்படி அப்பட்டமாக பகிரங்கமாக ஒரு அரசியல் கட்சி தலைவரை அவரை எப்படி டீல் செய்ய வேண்டும் என்று திமுகவிற்கு தெரியும். இதெல்லாம் ஒரு சின்ன ப்ராசஸ், கொடுக்க வேண்டியதை கொடுத்தால் velmurugan அமைதியாகி விடுவார் என்று சொல்கின்ற அளவிற்குத்தான் வேல்முருகனுக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கும் திமுகவில் மதிப்பு இருக்கிறது என்றால் இப்படி ஒரு கட்சியும் தேவையில்லை, வேல்முருகனுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையும் தேவையில்லை என்பதுதான் நமது மேடையின் கருத்து.
தயவுசெய்து நான் velmuruganukku மட்டும் சொல்லவில்லை, யாராக இருந்தாலும் சரி, தனி மனிதனுடைய தன்மானம் என்பது மிக முக்கியம். அதைவிட முக்கியம் ஒரு அரசியல் கட்சியினுடைய மாண்பு, அந்த கட்சியினுடைய மரியாதை. அதை யாருக்காகவும் விட்டுக் கொடுக்கக்கூடாது. தொடர்ந்து திமுக அப்படி செய்வது திமுக ஜனநாயக முறைப்படி இயங்குகின்ற அரசியல் கட்சிகளை அசிங்கப்படுத்துகின்ற ஒரு செயல் என்பதுதான் உண்மை. தயவு செய்து தமிழக முதலமைச்சர் அவர்கள், திமுகவினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இது போன்ற செயல்களை இனிவரும் காலங்களிலாவது நிறுத்தி கொள்ள வேண்டும். ஒருவேளை அவருக்கு தெரியாமல் தான் இது நடக்கிறது என்றால் அது நிச்சயமாக தடுத்து நிறுத்த வேண்டும். அதுதான் நம்மளுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.